Hello guys, good afternoon. And நான் உங்களோட Akshita Karthik. And இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எந்த மாதிரி வந்து இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆடி ஸ்பெஷல் வந்து பக்கத்து ஊரில் வந்து பொங்கல், அதுக்கு வந்து நான் அட்டன் பண்ண போகிறேன். ஈவினிங் வந்து அதுக்காக வந்து ரெடி ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து அந்த சாரியிலே வந்து உங்களுக்கு ரெடியாகி காட்டுறேன். அண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னும் போது இது வந்து ஒரு பட்டு சாரீ லுக். ஆனால் பட்டு சாரீ கிடையாது, அந்த ட்ரெண்டிங்காக போச்சு. உங்களுக்கு ஞாபகம் இருக்கான்னு தெரியல, ஒரு 1 இயர் 2 இயர்ஸ்க்கு முன்னாடிலாம் இந்த காப்பர் இது சாரீ இது ட்ரெண்டிங்காக போச்சு. உங்களுக்கு நல்லாவே தெரியும், எல்லாருமே வந்து குபேரா பட்டு இந்த மாதிரிலாம் போடும்போது ட்ரெண்டிங்காக இதுவுமே போச்சு. அந்த டிசைன்ஸில் அந்த மாடலில் உள்ள சாரீ தான் வந்து இன்றைக்கி நான் வந்து வேர் பண்ண போகிறேன். அதுக்கான ப்ளவுஸ் இதுதான் வந்து இது உங்களுக்கு வந்து பட்டு இது மாதிரி இருக்கும். இது வந்து பட்டு இது கிடையாது, பட் ஆனால் நல்ல ஒரு காப்பர் இது. ஆனால் பட்டு சாரீ ஒரு லுக் வந்து இதில் கொடுக்கும். அப்படியே நான் வந்து ரெடி ஆகிட்டு இப்போ உங்களுக்கு ரெடி ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தேன். அண்ட் வந்து இது ப்ளவுஸ் இது. அண்ட் ஓவராலாக வந்து இந்த சாரீ கட் பண்ண. அண்ட் இது வந்து பார்த்தீங்க அப்படின்னும் போது இந்த சாரீ கூட ரன்னிங் ப்ளவுஸ் தான் இது. இந்த ரன்னிங் ப்ளவுஸ் இது. அண்ட் வந்து இது பார்த்தா இது ப்ளவுஸ் இந்த மாதிரி இது பண்ணி, இது ப்ளவுஸ் இல்லை, கொஞ்சம் நல்ல ஒரு dark and red and brown colour மாதிரி இருக்கும். அண்ட் சூப்பராகவும் இருக்கும். அண்ட் வேர் பண்ணுற லுக் இதுவுமே வந்து இது வந்து எப்படி கொடுத்துருப்பாங்க அப்படின்னும் போது நம்ம வந்து சாரீ சொருகுவோம் பார்த்தீங்களா, இந்த இடத்துல நம்ம பட்டாக இருந்தால் நமக்கு வந்து ரொம்ப ஒரு கம்ஃபர்டபுள் வந்து கொடுக்காது. அதை எங்களுக்குள்ளே குத்து நம்ம ஃபுல்லு தான் இந்த மாதிரி சொருகிட்டோம் அப்படின்னும் போது பட்டை சொருகும்போது நமக்கு வந்து கொஞ்சம் இந்த இடத்துல நம்ம குத்துற மாதிரியோ எரியிற மாதிரியோ இருக்கும். பட் ஆனால் இந்த கிளாத்துக்கு வந்து அப்படி இருக்கவே இருக்காது. நல்லா ஒரு நான் ஃபஸ்ட்டு இது ப்ளவுஸு தான் அப்படின்னு நினச்சேன். அப்புறம் தான் போய் நான் இது பண்ணும்போது இதுதான் ப்ளவுஸ் அப்படின்னு சொன்னாங்க. இது மெட்டீரியல் இது. அண்ட் இதில் வந்து அப்படியே ரன்னிங் ப்ளவுஸ் இருக்குது. அண்ட் வேர் பண்ணுறது ஒரு கம்ஃபர்டபுள் அண்ட் சூப்பராகவும் இருக்கும். நல்ல பட்டு ப்ளவுஸ் இது மாதிரியே இருக்கும். அண்ட் வந்து அப்போ தான் வந்து நான் நினச்சேன் இந்த இது வந்து நல்லா அழகாக தான் இருக்குது பாருங்கள். நமக்கு எரியாது, குத்தாது, ஒன்றும் பண்ணாது. அண்ட் ஓவராலாக வந்து சூப்பராகவும் இருக்கும். லென்த் வந்து பார்த்தீங்க அப்படின்னும் போது சாரியோட லென்த் வந்து நல்ல பெரிய சாரீ இது. கொஞ்சம் நல்லா நல்லா என்னோட ஹைட்டாக இருக்கிறவங்க நல்லா அவங்களுக்குலாம் வந்து நல்லா ப்ளீட் எடுத்து நல்லா ஹைட்டாக இருக்கிறவங்களுக்கு வந்து சாரீ சூப்பராக நல்ல ஒரு இதாக இருக்கும். லென்த் வந்து ஓரளவு கொஞ்சம் நான் பெருசாக விட்டுருக்கேன். ஏன்னா அப்போ தான் வந்து நமக்கு வந்து பட்டு சாரீ லுக் வந்து நமக்கு வந்து நல்லா கிடைக்கும்.
நான் லென்த்து பெருசாக விட்டேவும் இது வந்து பாருங்கள் எவ்வளோ இதாக இருக்குது அப்படின்ட்டு. பட் ஆனால் இதில் எப்படி ப்ளீட் வருதுன்னு தெரியல, ப்ளீட் பண்ணி காட்டுறேன். ஓவராலாக சூப்பராக வருதுப்பா. அண்ட் சூப்பராகவும் நல்ல ஒரு அந்த ப்ளீட் வந்து நல்லா ஒரு போல் விழுது பாருங்கள். இந்த ஃபர்ஸ்ட் ப்ளீட்லேயே வந்து நம்ம வந்து கண்டுபிடிச்சிடலாம் நமக்கு வந்து எந்த அளவுக்கு இதாகுது அப்படின்னு. ப்ளீட் விழுகுது பாருங்கள், எந்த அளவுக்கு வந்து ப்ளீட் வந்து சூப்பராக விழுகுது அப்படின்ட்டு. நான் கூட கொஞ்சம் அயன் பண்ணணும் இது பண்ணணும்னு நினச்சேன். இல்லை ஓவராலாக அண்ட் சூப்பராகவே கம்ஃபர்டபுள், ஓவரால் இல்லை சூப்பர் கம்ஃபர்டபுள் அப்படின்னு சொல்லலாம் அந்த சாரியோட இதில். சேஃப்டி பின் வச்சு பின் பண்ணிக்கலாம். எப்படி இருக்குன்னு பாருங்கள். அண்டு லுக்னஸ் வந்து சூப்பராக இருக்கும். இந்த ப்ளீட் இதெல்லாம் வந்து அழகாக இருந்திருக்கும். அண்ட் சாரியோட லுக்குமே வந்து சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து சாரியோட முந்திக்கு வந்து பிளேட் எடுக்கலாம். நல்லா லென்த்து நல்லா முரடு இது. ஓவராலாக வந்து நான் கொஞ்சம் பெரிய பெருசாக எடுக்கிறேன். அப்போ தான் வந்து நமக்கு வந்து நல்லா இருக்கும். பட்டு சாரியில் வந்து ஒவ்வொரு சாரிக்கும் ஒவ்வொரு மாதிரி, ஒவ்வொரு சாரியில் வந்து சின்ன சின்னதாக எடுத்தால் அழகாக இருக்கும். அண்ட் ஒவ்வொன்றுக்கும் வந்து கொஞ்சம் பெருசாக நம்ம எடுக்கிறோம் அப்படின்னும் போது சூப்பராக இருக்கும். அழகாகவே வருது பிளேட்டு.
ப்ளீட் மட்டும் எடுக்கும்போது நல்லா ஒன்று போல் நம்ம எடுத்து ஃபுல்லாக அப்படி இது பண்ணிங்கன்னா இங்கே எடுக்கும்போதே இங்கே இது பண்ணும்போது ஒன்று போல் விழுந்துடும். ஒவ்வொரு சாரியில் வந்து கம்ஃபர்டபுளாக விழுகும், அது ஒவ்வொரு சாரியில் வந்து நல்லா வந்து சூப்பராக வந்து விழுகும். அதுக்கப்புறமா பின் பண்ணிக்கோங்க, சூப்பராக இருக்கும். சேஃப்டி பின் வச்சு பின் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த லுக் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் ஓவராலாக வந்து இந்த லுக் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் சூப்பராகவும் அழகாகவும் ரெடி ஆயிடுச்சு. போகிறதுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணி நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Bye guys, love you.